வணக்கம், நந்தகோபாலன். ALP சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் என்னுடைய ALP அனுபவத்தை பற்றி பதிவு போடலான்னு இருக்கேன். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி. கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நான் பதிவு போடுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு நான் பிறந்தப்போ கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பிறந்தேன்னு சொல்லிட்டு எனக்கு நந்தகோபாலன் பேர் வச்சாங்க. ஸோ இன்னைக்கு நான் review ALPயில் கொடுக்குறது நான் ரொம்ப பெருமையாக பார்க்குறேன். ரொம்ப காலமாக நான் வந்து இந்த review வீடியோ போடணும், என்னோடய அனுபவத்தை நான் வந்து பதிவு செய்யணுன்ட்டு நான் முயற்சி பண்ணுறேன், முடியலை. நான் 22 காலமாக ஐடி துறையில் வேலை பார்க்குறேன். ஒரு 15-16 வருஷம் விப்ரோவில் வேலை பார்த்தேன். கடைசி இப்போ ஒரு 6 வருஷம் HCLல வேலை பார்க்குறேன். ஃபுல்லாக ஐடி வேலை, மிஷின் வாழ்க்கை. இதுக்கு நடுவில் எனக்கு ஜோதிடத்தோட ஆர்வம் வந்து ஒரு கடந்த ஒரு 6-7 வருடமாக வந்து ஜோதிடத்து மேலே ஒரு ரொம்ப ஒரு ஆர்வம். அது எதனாலன்னு எனக்கு தெரியல. ஸோ ஜோசியத்தை பற்றி பார்க்கணும், அதோடைய அருமையை பார்க்கணும். நிறையா வந்து கற்றுக்கிட்டேன். இந்த கிரக சேர்க்கை, ஜோதிடம் என்ன பண்ணுது, பாரம்பரிய ஜோதிடம் எனக்கு ரொம்ப பிரமிப்பை கொடுத்தது. என் நண்பர்கள் வந்தால் கூட எந்த நேரமும் ஜோசியத்தை பற்றி பேசுவோம். எங்கள் சில நண்பர்கள் ஜோசியத்தை பற்றியே நாங்கள் பேசுவோம், கிரக சேர்க்கையை பற்றி பேசுவோம். எல்லாத்தையும் கம்பேர் பண்ணும்போது கூட அந்த ஜோதிடத்தில் எவ்வளோதான் ஆர்வம் இருந்தாலும் அதுக்கான ஒரு நெகட்டிவ் வந்து எல்லாரும் பேசுகிறதையும் நான் கவனிப்பேன். யார்கிட்டயே போய் நான் ஜோசியன்னு சொன்னால் கூட அவன் ஜோசியமா அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு நெகட்டிவ் இதுவாக இருக்கும். இதுக்கு என்னடா காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஜோதிடத்தோட புரிதல், பாரம்பரியத்தை ஜோதிடத்தோட புரிதல், இதை எப்படி எடுத்துகிட்டு போகிறதுன்ற புரிதல் நிறைய பேருக்கு இருக்குது. ஜோதிடம் பார்த்து பரிகாரம் பண்ணால் எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு நம்புகிற சில பேராலையும் இது வந்து தவறாக புரிஞ்சிக்கப்படுது. இந்த மீன் ஒயில் நாங்கள் ஜோசியத்தில் வந்து நாங்கள் அடிக்கடி நாங்கள் உட்காந்து இவ்வளோ ஆர்வமாக நாங்கள் எங்கள் நண்பர்களோட நாங்கள் எல்லாம் பகிர்ந்து பார்க்கும்போது கூட எங்களுக்கு வந்து ஏதோ ஒரு ஃபுல்ஃபில்னஸ் இல்லாத மாதிரி தான் இருக்கும். அது ஏன்னு எங்களுக்கு தெரியல. இதுக்கு மீன் ஒயில் என்னோட நண்பர், அவர் வழக்கறிஞர், அவர் ஒரு ஸ்கூலில் கரஸ்பாண்டண்டாக இருக்கார். அவர் எனக்கு வந்து அக்ஷய லக்கண பத்ததி அப்படி ALP ஜோதிடம் பாருண்ணா நீங்கள் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னார். சரி, நான் கூட அது பெருசாக ஒன்றும் எடுத்துக்கல. ஏன்னா நம்ம பாரம்பரியம் பார்க்குறோம், பாருண்ணா லக்கணன்றது வந்து மாறுது, லக்கணம் மாறுது அப்படின்னு சொன்னார். சரிப்பா நான் பார்க்குறேன் அப்படின்னு விட்டுட்டேன். அப்புறம் அது ஒரு மாத காலம் 2 மாத காலம் போச்சு. அது எனக்கு எப்படின்னே தெரியல. திடீர்னு நான் திருப்பி யூடியூப் இவ்வளோ காலமாக யூடியூப் பார்க்குறேன், ஆனால் என் கண்ணில் மட்டும் இந்த ALP method படவே இல்லை. ஆனால் என் நண்பருக்கு மாட்டேன். அப்போ அவர் மூலியமாக எனக்கு தெரிய வந்தது. அதை நான் எடுத்து பார்த்தேன். எடுத்து பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு பெரிய மணி அடித்த மாதிரி இருந்தது. ரொம்ப நாள் தேடிட்டு இருந்த விடை வந்து எனக்கு கிடைச்ச மாதிரி ஒரு எனக்கு அறியாமே ஒரு சந்தோஷம். என்னன்னே தெரியல, லக்னம் வளருது அப்படின்னு சொல்லி எனக்கு correct, it makes more sense to me. லக்னம் வளருது. ஒரு மனிதன் பிறந்து அவன் ஜனன காலத்தில் முதல் வீட்டில் பிறக்கிறான், அவனோட 12ஆம் வீட்டில் அவன் மரணிக்கிறான் அப்படின்னு இருக்கும்போது கண்டிப்பாக அவன் எல்லா கட்டத்தையும் தாண்டி தான் அவன் அந்த வாழ்க்கையை வந்து அவன் அனுபவிச்சு முடிக்கிறான். அப்போது லக்னன்றது வளரதானே செய்யணும். மனிதன் வளரும் போது அவனோட பழக்க வழக்கங்கள் வருது, அவனோட அனுபவம் பேசுது. அப்போ கண்டிப்பாக லக்னம் வளருது. இது எனக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியத்தை கொடுத்தது. அப்புறம் இது என்ன ஏதுன்னு பார்க்கும்போது சரி இது கிளாஸஸ் போகுதுன்னு சொன்னாங்க. நான் கிளாஸஸ் பார்க்கும்போது இப்போ இல்லை, இன்னும் ஒரு ஒரு 20 நாள் இருக்குது, இன்னும் கிளாஸஸ் போயிட்டுருக்கு ஏதோ சொன்னாங்க. சரி வெயிட் பண்ணி அப்புறம் நான் கிளாஸஸ் ஜாயின் பண்ணிட்டேன். கிளாஸஸ் ஜாயின் பண்ணிவிட்டு முதல் நாள் கிளாஸ் அட்டன் பண்ணேன் நான். டு பி ஃப்ராங்க், இந்த முதல் நாள் கிளாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏ கிளாஸ் ட்ரைனிங் மெத்தடு. எங்களோட ஐடியிலலாம் வந்து இந்த மாதிரி ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஏன்னா நானே நிறைய ட்ரெயினர், நான் நிறைய ட்ரெயின் பண்ணியிருக்கேன். எங்களோட ஸ்டூடெண்ட்ஸை என்னோட டீம் மெம்பர்ஸை ட்ரெயின் பண்ணுறேன். நிறைய மெத்தட்ஸ் ஆஃப் ட்ரைனிங் எல்லாம் இருக்குது. பட் இந்த method of training is A class. இது வந்து ஏஎல்பியோட குழுக்கு நான் அந்த நன்றியை தெரிவிச்சுக்கணும். ஏன்னா ஒரு ப்ரொஃபஷ்னல் ட்ரைனிங் எப்படி இருக்கும், ஒரு ப்ரொஃபஷ்னல் வகுப்பு எப்படி இருக்கும், அதோட ஒரு சிறப்பான விஷயம் என்ன தூண்டி விட்டது வந்து காலையில் 4:30 மணிக்கு கிளாஸ். எனக்கு இப்போ நான் யூஸ்வலாக நான் 5:30 மணிக்கு எழுந்திரிச்சிக்கிறோம். ஆனால் 4:30 மணிக்கு கிளாஸ் எனக்கு ஒன்றும் இப்போ பெருசாக கஷ்டம் தெரியல அப்படின்னு நினச்சி தான் எழுந்தேன். ஃபஸ்ட்டு 2 நாள் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நான் 3வது நாள் அதுக்கப்புறம் 3:50க்குலாம் நானே முழிச்சு கிளாஸஸை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த கிளாஸஸ் நானும் எப்படி நடத்துகிறாங்க, எப்படி போகிறாங்க, நான் ஓரளவு பாரம்பரியம் வந்து எனக்கு தெரியுன்றதுனால ஃபஸ்ட்டு கிளாஸஸ் பேசிக் எல்லாமே எடுத்தாங்க. ரொம்ப அற்புதமாக இருந்தது. என்னால் ஒரு நாள் கூட கிளாஸ் மிஸ் பண்ண முடியல. நான் எழுதியே ரொம்ப வருஷம், என்னோட 3 டைரி காலி, பேனா எழுதி எழுதி ஃபுல்லாக டைரியை காலி பண்ணிட்டேன். ஆல்மோஸ்ட் எல்லாம் இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா சர்ப்ரைஸ் ஏஎல்பியை நான் வந்து என்னன்னு படிக்கும்போது சரி எனக்கு ஆர்வம் என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்க்கும்போது அவங்க எடுத்த விதம், அதில் நடத்தின ஆசிரியர்கள் அவங்க எல்லாமே ஏ கிளாஸ், அவங்க அனுபவம் இருந்து அவ்வளோ பொறுமையாக ஒரு ஐடி துறையில் கூட இவ்வளோ ஒரு டிசிப்ளினான ஒரு மெத்தட் இருக்குமா அப்படின்னு எனக்கு சந்தேகம். அதுவும் புதுசாக அன்றைக்கி தான் ஒரு கிளாஸ் ஜாயின் பண்ணுறாங்க. நானும் அன்றைக்கி முதல் நாள் இருக்கேன். முதல் நாள் நான் இந்தியாவில் இல்லை, வியட்நாமில் மாட்டிக்கிட்டேன். இருந்தாலும் நான் அந்த டைம் ஜோன் மிஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு அப்போ எல்லாரையும் அவங்க கரெக்டாக அணுகிற முறை.
இன்னொரு விஷயம் வந்து ஒரு வகுப்பு கிளாஸ் எடுத்தாங்கன்னா அந்த வகுப்பு கிளாஸை 2 முறை எடுக்கிறாங்க, 3 முறை எடுக்கிறாங்க. அப்போது நம்ம வந்து நம்மளுக்கு வந்து சந்தேகமும் இருக்காது, எப்போ வேணாலும் கற்றுக்கலாம். அவங்க சொல்லி கொடுக்குற A to Z கரெக்டாக அவங்க சொல்கிறத ஃபாலோ பண்ணால், அந்த மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணால் எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது, உங்களுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ALP மெத்தடில் வந்து எனக்கு ஆச்சரியம் என்னென்னா, எனக்கு ஒரு நிறைய விடை இருந்தது. என்னோட சுய ஜாதகத்திலேயே நிறைய விடைகள் எனக்கு வந்து பெண்டிங்காக இருந்தது. 10ல் 5 பெண்டிங். இதெல்லாம் இப்போ ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. இப்போ எனக்கு இது ஒரு பெரிய தலையே ப்ராப்ளம் ஆச்சு. ஆனால் ஏன் என்னால் இது ஜோசியத்தை கண்டுபிடிக்க முடியல? அப்படியும் வந்து கண்டுபிடிச்சா கூட நானே போட்டுக்கிறது, இங்கேருந்து குரு பார்வை பார்க்குது, இங்கேருந்து சனி இருக்காரு, அதனால தான் பண்ணுறது, எதாவது நானே போட்டு நாங்கள் சமாளிச்சுக்குவேன். ஆனால் ALP சொல்லும் போது ஃபஸ்ட்டு எந்த போட்டு பார்த்தேன், போட்டும் போது எனக்கான விடை வந்து ஆல்மோஸ்ட் எனக்கு கல்யாண சமயத்தில் நடந்தது, அப்புறம் சில நிகழ்வுகள், கசப்பான நிகழ்வுகள், சில ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள், இதெல்லாம் JLPயில் போடும்போது ஆல்மோஸ்ட் 99.9% துல்லியமாக இருந்தது. அப்போ தான் அது வந்து இதோட மகத்துவத்தை நான் புரிஞ்சேன். இதை எனக்கு பரிந்துரைச்ச என்னோட நண்பர், என்னோட தம்பி வழக்கறிஞர், அவர் வந்து அதான் சொன்ன கரஸ்பாண்டாக இருக்கார் ஸ்கூலில், சபரி கீர்த்திராஜன், அவர் பேர் மூலியமாக எனக்கு கிடைச்சிது. நான் ஒரு பெரிய அருளாக நினைக்கிறேன். சபரி ஐயப்பன் மூலியமாகவே எனக்கு வந்திருக்கு. இந்த ALPக்கு ஆன காரணக்கர்த்தாவை பற்றி நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஜோசிய உலகத்தில் இது ஒரு மைல்கல் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா பாரம்பரியத்தில் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டாங்க. எவ்வளோ பேரை நானும் பார்த்தோம். 2000 வருஷம் 3000 வருஷத்தில் பாரம்பரியத்தை எவ்வளோ பிரேக் டவுன் பண்ணுமோ அவ்வளோ பிரேக் டவுன் பண்ணி பண்ணி கொடுத்துருந்தாங்க. அவங்களால முடிஞ்சதை பாடல்கள் வழியாகவோ மூல நூல்கள் வழியாகவோ கொடுத்துருந்தாங்க. நம்மளோட ஆசிரியர்கள் அதை முடிஞ்ச வரைக்கும் எடுத்து கொடுத்தாங்க. ஆனால் பொது உடைமை மூர்த்தி ஐயா அவருடைய இதை சில இதெல்லாம் பார்த்து அவரோட பேக்ரவுண்டெல்லாம் எடுத்து பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஆல்மோஸ்ட் ஒரு லைஃப் வந்து நிறைய ஜோசியத்துக்கான மானுஸ்கிரிப்டில் PhD பண்ணியிருக்காரு, நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காரு. இமேஜின் பண்ண முடியல. ஸோ கரெக்டான குரு கிட்ட வந்து சரணடைஞ்சிருக்கோம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சுது. அவருடைய மெத்தட்ஸை வந்து கிளாஸில் வந்து எடுத்து வந்து அவங்க ஓப்பன் சேலஞ்ச் கொடுப்பாங்க. நானும் பார்த்துருக்கேன். எல்லாரும் வாங்க லைனில் ஆள் ஆளுக்கு 3 ஜாதகத்தை கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அவங்க ஜாதகத்தை தான் போடுவாங்க. எல்லா விஷயமும் ஆட்டோமேட்டிக்காக அதில் அப்படியே சல்ல சர சர சரன்னு வந்துட்டு இருக்கும். 1 8 சேர்க்கை இருக்குது எல்லாம் அவங்க கேட்கும்போது ஆமாம் ஆமான்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து லைவ் சக்ஸஸ், அப்படியே லைவாக பார்க்கலாம். நீங்கள் ஒரு மனிதன் வந்து ஒரு ஜாதகம் பார்க்க வராங்க, அவங்க எதுக்காக வந்திருக்காங்க, ஏன் வந்திருக்காங்க, அவங்களோட இன்னைக்கு ப்ராப்ளம் என்ன அப்படின்னு சொல்கிறது தான் ALPயோட மெத்தடு. இதை கண்டுபிடிச்ச மூர்த்தி ஐயாக்கு வந்து ஒரு பெரிய நன்றி. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேருக்கு அது தெரியாது. நாளைக்கு வந்து என்னுடைய ஒரு கணிப்பு அது. ஏன்னா இன்னைக்கு நான் பார்க்கும்போது கிளாஸில் 600 பேர் படிக்கிறாங்க, 400 பேர் படிக்கிறாங்க. அப்போது என்னோட கணிப்பு என்னன்னா, இன்னைக்கு நாளைக்கு வந்து இது ஒரு ஜோசியத்தில் வந்து ஒரு பெரிய பெரிய புரட்சி பண்ணும் நிறைய பேருக்கு வந்து. ஏன்னா உண்மை இது. ஜோசியத்தை பாடுறாங்க, அவங்க கண்டுபிடிச்ச சாஃப்ட்வேரில் எல்லாம் அவ்வளோ அழகாக இன்டெலிஜென்ட் சாஃப்ட்வேர், அதில் எல்லாமே இருக்குது. நாளைக்கு ஜோசியத்தில் ஒரு காலேஜ் வந்து ALP மூலியமாக வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, வேர்ல்டு ஃபுல்லாக வந்தால் அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த அளவுக்கு இது வரும். நானும் என்னோடய சிஸ்டர், என்னோடய ஒய்ஃபு, அப்புறம் நிறைய பேரை பரிந்துரைச்சிருக்கேன், பார்க்குறவங்களாம் சொல்லியிருக்கேன், எல்லாரும் ஜாயின் பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு நல்லது நடக்கும். உங்களுக்கு ஜோசியமே நீங்கள் கற்றுக்கலையா, உங்களுக்கு மண்டையில் ஏறலையா, 4:30 மணிக்கு எழுந்துக்கிற பழக்கமாவது உங்களுக்கு வந்து நிற்கும். ஸோ ALP class வந்து அட்டன் பண்ணுங்கள், படிங்க, ட்ரை பண்ணுங்கள். நிறைய தெரிஞ்சுக்கிறோம், தேவையில்லாதெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், எவ்வளோ லோ பண்ணுறோம். இது ஒரு மேலில் அவங்க வாங்குகிற காசுக்கெல்லாம் ஒரு சேவை மாதிரி அது ஒரு இதுவாக எடுத்து அந்த கிளாஸை யாராவது அட்டன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கடவுள் அருள் வந்து அதிகமாக இருக்கும். வாழ்க்கைன்னா என்னன்னு புரிஞ்சிக்கலாம். ஏன் நம்மளுக்கு இதெல்லாம் நடக்குது, இதுக்கெல்லாம் காரணம் யார், நான் எடுத்துகிட்டு வந்த பாவமா புண்ணியமா அப்படிலாம் இல்லை. கஷ்டம் நஷ்டம் எல்லாமே இந்த சூழ்நிலையில் உனக்கு கஷ்டம் வருது, இந்த கஷ்டத்தை நீ அனுபவிச்சு தான் ஆகணும். இது உனக்கான கஷ்டம், உனக்கான ப்ராப்ளம், இது இன்னொருத்தனுக்கான கஷ்டம் இல்லை, இது உனக்கான கஷ்டம், நீ தான் அனுபவிக்கணும், யார் மேலேயே இதை எல்லாமே உங்களை தெளிவுபடுத்துறது இந்த ALP மூலிமா நீங்கள் நல்லா பார்த்துக்கலாம். எனக்கு வந்து இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்த ALP குழுவினர் அனைவருக்கும் நன்றி. அப்புறம் என்னோட ALP சொந்தங்கள் எல்லாத்துக்கும் என்னோட கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.